அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர். யாரிடம் எடுக்க நினைக்கின்றாய்? தீயிடம் பங்கு கேட்கின்றாய். வக்ஃபு என்பது அர்ப்பணிப்பு, அது அல்லாஹ் ஒருவனின் முழு பொறுப்பு. இறைவன் இடத்தில் திருடாதே, இம்மை நிலை என நினைக்காதே. இறைவன் இடத்தை திருடாதே, இம்மை நிலை என நினைக்காதே. அப்பன் சொத்தா தாத்தன் சொத்தா அள்ளி நாங்கள் கொடுப்பதற்கு இறைவன் பெயரால் இருக்கும் இடத்தை இம்மையளவும் தரமாட்டோம். இறைவன் பெயரால் இருக்கும் இடத்தை இம்மையளவும் தரமாட்டோம். மண்ணை நாங்கள் நம்பவில்லை, மன்னரை வாழ்வை நம்புகிறோம். மண்ணை நாங்கள் நம்பவில்லை, மன்னரை வாழ்வை நம்புகிறோம். மனிதனை மதமாய் பார்க்காதே, சிறுபான்மை இனத்தை நசுக்காதே. முன்னோர் கொடுத்த மண்ணை திருடி உன் முடிவை தேடிக் கொள்ளாதே. படைத்தவன் சொத்தை அடைய நினைத்தால் பாவம் வந்து சேருமடா. அல்லாஹ் படைத்தான், அவனே கொடுத்தான். அவனிடம் எடுக்க நினைக்காதே, அழிவை தேடிக் கொள்ளாதே. மண்ணை மண்ணாய் பார்க்கின்றோம், மண்ணை பணமாய் பார்க்காதே. திட்டம் போட்டு சட்டம் போட்டு
திட்டம் போட்டு சட்டம் போட்டு
எங்களை கட்டம் கட்ட நினைக்காதே.
எங்களை கட்டம் கட்ட நினைக்காதே.
சூழ்ச்சிக்காரன் நீ என்றால்
சூழ்ச்சிக்காரன் நீ என்றால்
உன் சூழ்ச்சி இறைவன் உடைப்பானே. யாரிடம் எடுக்க நினைக்கின்றாய்?
யாரிடம் எடுக்க நினைக்கின்றாய்?
தீயிடம் பங்கு கேட்கின்றாய்.
தீயிடம் பங்கு கேட்கின்றாய்.
இறைப்பணிக்கான நன்கொடையை
இறைப்பணிக்கான நன்கொடையை
இறைவன் வசமே ஒப்படைத்தோம்.
இறைவன் வசமே ஒப்படைத்தோம்.
கொடுத்தவனுக்கே அதை வாங்க
கொடுத்தவனுக்கே அதை வாங்க
உரிமை இல்லை எனும் போது
உரிமை இல்லை எனும்போது
உன் கொடுங்கால் ஆட்சி வாங்கிடுமா?
இறைவன்
கோபம் உன்னை விட்டுடுமா?
இறைவன் கோபம் உன்னை விட்டுடுமா?
அல்லாஹ் இடத்தை அபகரிக்க
அல்லாஹ் இடத்தை
அநியாயக்காரன் கிளம்பி விட்டான்.
அநியாயக்காரன் கிளம்பி விட்டான்.
அதனை தடுக்க வக்கின்றி
அதனை தடுக்க வக்கின்றி
அரசும் கிளம்பி வருகிறது.
அரசும் கிளம்பி வருகிறது.
கொள்கை கூட்டம் எங்களிடம்,
கொள்கை கூட்டம் எங்களிடம்,
உன் கோழை கூட்டம் என்ன செய்யும்?
கோழை கூட்டம் என்ன செய்யும்?
அகத்தில் இறைவன் இருப்பதினால்
அகத்தில் இறைவன் இருப்பதினால்
புறத்தில் எமக்கு பயமில்லை.
புறத்தில் எமக்கு பயமில்லை.
கொடுத்த கொடைக்கு சொந்தக்காரன்
கொடுத்த கொடைக்கு சொந்தக்காரன்
எங்களை படைத்த இறைவனடா.
எங்களை படைத்த இறைவனடா.
ஆட்சியும் அவனே, சாட்சியும் அவனே.
ஆட்சியும் அவனே, சாட்சியும் அவனே.
உன் காட்சியை மாற்றி வைப்பானே.
உன் காட்சியை மாற்றி வைப்பானே.
நீட்சியும் அவனே, மிகைத்தவன் அவனே.
வீழ்ச்சியும் அவனே, மிகைத்தவன் அவனே.
சூழ்ச்சி அவனே உடைப்பானே.
சூழ்ச்சி அவனே உடைப்பானே.
அல்லாஹு அக்பர். நாரே தக்பீர்.